தனுஷோடைய நடிப்புல கடைசியா வெளியான படம் தான் கேப்டன் மில்லர். இந்த படம் பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட்டையும் கொடுக்கல, தனுஷ் அவர்களுக்கும் பெரிய அளவில் லாபம் கொடுக்கலன்னு சொல்லலாம். இந்த சூழல்ல ஐம்பதாவது படமான ராயன் படத்தை இயக்கியிருக்கக்கூடிய இவரு அடுத்ததா சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. ராயன் படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போது. இளையராஜாவுடைய பயோபிக்லயும் தனுஷ் அவர்கள் நடிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததான் போர் தொழில் படத்தோடைய இயக்குனர் கூட வந்து இணை போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த நிலைமையில துள்ளுவதோ இளமை படம் மூலமா நடிகரா அறிமுகமான அந்த ஒரு நேரத்துல நிறைய விமர்சனங்களை வந்து தனுஷ் அவர்கள் ஃபேஸ் பண்ணிருக்காரு. நீ எல்லாம் ஒரு ஹீரோவா, இந்த மூஞ்செல்லாம் சினிமாக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த டைம்லயுமே நீங்க எல்லாம் என்ன சொல்றது அப்படின்ற மாதிரி சும்மா கெத்தா நின்றுருந்திருக்காரு. தமிழ் சினிமால இவர் வந்து நிலைக்கவே மாட்டாரு அப்படின்னு நிறைய பேர் சொன்ன அந்த டைம்ல கூட இவர் அதெல்லாம் தவிடு பொடி ஆக்கிட்டு கோலிவுட்ல ஒரு டாப் ஹீரோப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து நின்றுட்டு இருக்காரு. எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் ரொம்ப அசால்ட்டா பண்ணக்கூடிய தனுஷ் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இப்ப அவருடைய சேலரியை கொஞ்சம் கணிசமா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காராமா. எவ்வளோ அப்படின்னு கேட்டா இருபது முப்பது கோடி வாங்கிட்டு இருந்த தனுஷ் அவர்கள் நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் இப்ப சம்பளம் கேட்கிறாராமாப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பட் இதை கேட்டால் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, கேப்டன் மில்லர் படம் தான் பெரிய அளவுல சக்சஸ் ஆகலையே, அப்புறம் ஏன் நீங்க சம்பளத்துல ஏத்தி கேக்குறீங்க, கம்மியாவே வாங்கலாமே அப்படின்ற மாதிரியும் கேட்டுட்டு இருக்காங்க.